ஓங்கார நாதம் இது.
ஆதாரதனை மாற்றி ஆ ஆ
ஓங்காரத்தனை மாற்றி
ஆதாரதனை மாற்றி ஐவிரல் இரு கூப்பி, ஆதாரம் தனை மாற்றி ஐவிரல் இரு கூப்பி, பாதான பதம் போற்றி பைந்தமிழ் இசையான ஓங்கார நாதம் இது.
தெய்வம் உளங்காணும் இடம் இது. ஓங்கார நாதம் இது.
உடலுக்கு உயிர் போலே ஆ ஆ ஆ ஆ ஆ.
உடலுக்கு உயிர் போலே.
உடலுக்கு உயிர் போலே உலகிற்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே உலகிற்கு ஒளி போலே, வயலுக்கு மலை போலே, பைந்தமிழ் இசையான ஓங்கார நாதம் இது.
தெய்வம் உளங்காணும் இடம் இது. ஓங்கார நாதம் இது.
தத்தகிதோ தகதிமிதோ தகதிமிதகதிமிதோம் தோம் தோம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. தத்தகிதோ தகதிமிதோ தகதிமிதகதிமிதோம் தோம் தோம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. தகதிமி தகதிமி தோம் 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 என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. தகதிமி தகதிமி தோம் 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 என தாண்டவமாடிடும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. உமையோடும் உமையோடும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
உமையானும் உமையோனும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடுகின்ற ஆட்டமன்றோ.
சிவசக்தி மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமன்றோ.
சிவசக்தி மயமாக அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடுகின்ற ஆட்டமன்றோ.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமே ஆடியது.
சக்தி என்று ஒரு உருவம் ஆடி வர சகல உலகமும் ஆடியது.
சக்தி என்று ஒரு உருவமாடி வர சகல புவனமே ஆடியது.
ஓம் என்று ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்று ஒரு உருவமாடி வர உலக புவனமே ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது. சக்தி என்று ஒரு உருவம் ஆடி வர சகல உலகமும் ஆடியது. ஓம் என்று ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது. ஓங்கார நாதம் இது, இது உலகாளும் கீதம் இது. ஓங்கார நாதம் இது. ஆலயமணி அழகென்று ஒலிக்க, அலங்கார மேடையிலே உலகமெல்லாம் விளங்க, அல்லும் பகலும் அயராது உழைத்திட, தித்திக்கும் தீந்தமிழை முத்து முத்தாய் எண்ணி பாற்கடலிலே குளித்து பன்னீரிலே மிதந்து சிலப்பதிகாரத்தை போன்று அமர்ந்திருக்கும் எனதருமை பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே மற்றும் நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்குமே இதோ இந்த காத்தவராயன் நாடகத்திலே காத்தவராயனாக வேடம் தாங்கி நடிக்க இருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதிபகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. என்றவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய் தாயே.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
ஈன்றவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய்.
ஈன்றவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய்.
உண்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
உண்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
எண்ணும் எழுத்தென்றும் கண் திறந்தாய்.
எண்ணும் எழுத்தென்றும் கண் திறந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஐயமும் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. நாங்கள் நடிக்கக்கூடிய இந்த நாடகத்தில் எவ்வித குறைகள் இருந்தாலும் அந்த குற்றத்தை மன்னித்து எங்களுக்கு விடியும் வரை ஊக்கமும் உற்சாகமும் கொடுக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு வேண்டிக் கொண்டு எங்களுடைய பணியை துவங்குகின்றேன். நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க, நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க. தஞ்சமென்று வருபவர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய நாயகனே நீ வாழ்க. நெஞ்சமதில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விண்ணுயர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினார். மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான். தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான். தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான். சோழர் பரம்பரைக்கு வழி காட்டினான். சோழன் வழி காட்டினான். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினார். ஆ ஆ ஆ அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினார். மரம் காக்க பனைச்சாலை உருவாக்கினார். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார். பக்தி வளர்ந்திட ஆலயம் உருவாக்கினார். சோழன் உருவாக்கினார். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே.
தரணியில் தமிழ் போல தலை நிமிர்ந்து வாழ்கவே, தன்மை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ என்னுடைய கதையை துவங்குவதற்கு முன்பதாக அந்த முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என்னுடைய கதையை துவங்குகின்றேன்.